டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையம் வழங்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு பயனுள்ள கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். கொஷின்ஸ் எல்லாம் நோட் போட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் டேஸில் join பண்ணி நீங்களும் எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக் வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. சுதேசமித்திரன் என்ற தேசிய பருவ இதழை தொடங்கியவர் ஆப்ஷன் டி ஜி சுப்பிரமணியம். இந்திய தேசிய காங்கிரசின் முதற் கூட்டம் நடைபெற்ற இடம் ஆப்ஷன் பி பம்பாய். கோரல் நூற்பாலை வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தலைமை ஏற்றவர் ஆப்ஷன் ஏ வ உ சி. தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்தவர் ஆப்ஷன் பி அன்னிபெசன்ட். சி வை தாமோதரனின் காலம் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வரை. திராவிடம் அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ ராபர்ட் கால்டுவெல். தமிழ் இசை வரலாறு குறித்து நூல்களை வெளியிட்டவர் ஆப்ஷன் பி ஆபிரகாம் பண்டிதர். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி மறைமலை அடிகள். மதராஸ் ஐக்கிய கழகம் எனும் அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. ஹெச்ஐவி வைரஸை கண்டறிந்தவர் ஆப்ஷன் பி ராபர்ட் ஹோலே. காசநோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி ஆப்ஷன் ஏ மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். செயற்கை வகைப்பாட்டு முறையை அறிமுகப்படுத்தியவர் ஆப்ஷன் டி கரோலஸ் லின்னேயஸ். குழந்தைகளிடம் ஒவ்வாமையை ஏற்படுத்தும் பூஞ்சை ஆப்ஷன் பி அஸ்பர்ஜில்லஸ். தைராய்டு சுரப்பி தொடர்பான நோய்களை தடுக்க உதவுவது ஆப்ஷன் பி அயோடின். இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஏப்ரல். தங்கம் இருக்கும் இடத்தை காட்டும் தாவரம் ஆப்ஷன் ஏ ஈகுஷீட்டம் ஆர்வன்சிஸ்.
உலக சுற்றுச்சூழல் தினம் ஆப்ஷன் பி ஜூன் ஐந்து. மானஸ் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் ஆப்ஷன் பி அஸ்ஸாம். கூந்தன்குளம் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? Option A Tirunelveli. கூட்டுயிரி பூஞ்சிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி மைக்கோரைசா. முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தவர் ஆப்ஷன் ஏ எட்வர்ட் ஜென்னர். உயிரி எரிபொருள் தயாரிக்க பயன்படும் பாசி ஆப்ஷன் சி போர்ட் போட்ரியோகாக்கஸ். உயிரி எரிபொருள் தயாரிக்க பயன்படும் பாசி ஆப்ஷன் சி போட்ரியோகாக்கஸ். மனித உடலின் மிகச்சிறிய செல் ஆப்ஷன் ஏ இரத்த சிவப்பணுக்கள். கண்ணின் நிறமுள்ள பகுதியை உருவாக்கும் நிறமிகளான திசுப்படலம் ஆப்ஷன் சி ஐரிஸ். இந்திய தாவரவியல் தோட்டம் எங்கு அமைந்துள்ளது? Option B Kolkata. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா ஆப்ஷன் ஏ ஜிம் கார்பெட். பூச்சிக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு option A D T arsenic, option B பாதரசம், ஆப்ஷன் சி பாலிகுளோரினேட்டட் பைப்பீன்கள். இந்த அனைத்து ஆப்ஷனுமே சரி. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. வர்தா சூறாவளி தமிழ்நாட்டை தாக்கிய ஆண்டு ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி பதினாறு. உலக வனவிலங்கு தினம் ஆப்ஷன் பி மார்ச் மூன்று. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பது கொஷின்ஸில் நீங்கள் எத்தனை கொஷின்ஸ்க்கு சரியாக ஆன்சர் கெஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய சஜெக்ஷன் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற போல் நாங்கள் வீடியோ ரெடி பண்ணி அனுப்புகிறோம். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய தமிழ், சயின்ஸ், சோசியல் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. புக் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக் வாங்கிக்கங்க. All the best. நன்றி.